அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கினியா பிக் சேலுக்கு இருக்குதுங்க, அதை பார்க்க போகிறோங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு ஜோடி கினியா பிக் வந்துட்டு சே விற்பனைக்கு இருக்குதுங்க. குட்டிகளும் இருக்குதுங்க, செமி அடல்ட் இருக்குதுங்க. அதாவது இரண்டு மூணு மாத வயதானது இருக்குதுங்க. அது போக ஆல்ரெடி குட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய பெரிய எலிகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடியோ எல்லாமே தேதியோடு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. நிறையா பேர் பழைய வீடியோ பார்த்துட்டு ரேட்டு அப்போ வந்துட்டு ரேட் கம்மியாக சொல்லியிருக்கீங்க, இப்போ ரேட் கேட்டால் எச்சா சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த தேதியை பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டைம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ப்ரீட் ஆகிறத பொறுத்தும் இல்லை நம்ம வேறு பக்கம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து எடுக்கிறத பொறுத்தும் ரேட்டு வந்துட்டு வேரியேஷன் ஆகுதுங்க. அதனால் ஒரு சில டைமில் ரேட் கம்மியாகவும் கிடைக்கும், ஒரு சில டைமில் ரேட் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் அந்த டைமில் என்ன ரேட்டில் இருக்கோ அது மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ நம்மகிட்டே பார்த்திங்கன்னா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஐநூறுரூவாயில இருக்குங்க. செமி அடல்ட் பார்த்திங்கன்னா ஜோடி ஏழ்நூறுவாயில இருக்குது. அடல்ட் அதாவது ப்ரீடிங் பேருங்க, அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜோடி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குதுங்க. இப்போ நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்டில் பத்து கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அதேமாதிரி வெளி மாவட்டத்துலேருந்து கா கால் பண்ணுறவங்க ஒரே டைமில் ரெண்டு ஜோடி மூணு ஜோடி அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கா காஸ்ட்டு, அதாவது பஸ் சார்ஜ் வந்துட்டு ரொம்ப கம்மியாகவும் வருங்க. எங்களுக்கு வைக்கிறக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கேட்டிங்கன்னா ரொம்ப லாங்கில் இருக்குங்கன்னு நம்ம ஈரோடு வந்து வைக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப வேறு வெளி மாவட்டத்துக்கு வைக்கும்போதுங்க. பக்கத்துலனா பிரச்சனை இல்லைங்க, நம்ம கோபிலேயே வச்சுக்கலாம். அதனால் வேணுங்கிறவங்க கொஞ்சம் பார்த்துட்டு ரெண்டு ஜோடி மூணு ஜோடி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வேணுன்னா கூட ரெண்டு பேர் சேர்த்த மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆறு ஏழு ஜோடியாட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. குட்டி இருக்குது, செமி அடல்ட் இருக்குது, பெருசு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.